Kovil-10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில தேவார பாடல் பெற்ற சோழ நாட்டு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 65வது சிவத்தலமான சித்தர்களும் தேவர்களும் வழிபட்ட கும்பகோணத்திற்கு தென்கிழக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாச்சியார் கோவில் அருகில் இருக்கும் திருநறையூர் அருள்மிகு சித்தநாதேஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வரும்போது கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை உள்ளன. கோவிலின் வலப்புறத்தில் அம்மன் சன்னதி உள்ளது. அம்மன் சன்னதிக்கு முன்பாக நந்தியும் பலிபீடமும் உள்ளன. மூலவர் சன்னதிக்கு முன்பாகவும் நந்தியும் பலிபீடமும் உள்ளன. திருச்சுற்றில் வள்ளி தெய்வானையுடன் முருகன், நவகிரகங்கள், சனீஸ்வரன், காசி விஸ்வநாதர், துவார கணபதி, ஆண்ட விநாயகர் ஆகியோருக்கான சன்னதிகள் உள்ளன. தொடர்ந்து காலபைரவர், வீரபைரவர், சூரியன், விநாயகர், நாகம்மாள் ஆகியோரும் உள்ளனர்.
இமை பொழுதும் என் நெஞ்சில்
இத்தலத்தில் பிரம்மன், குபேரன், மார்க்கண்டேயன், முருகன் ஆகியோர் வழிபட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. கோரக்கரும் பல்வேறு சித்தர்களும் பல காலம் இங்கு தங்கி தவம் செய்து வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். அதற்கான சான்றுகளாக கோவிலுக்குள் பல சித்தர்களின் உருவங்களை இன்றும் காணலாம்.
ஏகன் இறைவனடி
மாசி மாதத்தில் 3 நாட்களும் ஆவணி மாதத்தில் 3 நாட்களும் சூரியனின் கதிர்கள் மூலவர் மீது படுகின்றன.
பிறப்பறுக்கும் பிஞ்சகன்.
சித்தர்களில் ஒருவரான கோரக்கருக்கு தேவர்களின் சாபத்தால் தோல் வியாதி உண்டானது. நோய் நீங்க அவர் இங்கு சுவாமியை வழிபட்டார். சுவாமி கோஷ்டத்தில் சிவ வழிபாடு செய்யும் கோரக்கர் சிற்பம் இருக்கிறது. அருகிலேயே இங்கு தவமிருந்த மேதாவி மகரிஷியும் இருக்கிறார். தோல் வியாதி உள்ளவர்கள் கோரக்கருக்கு பௌர்ணமி மற்றும் வியாழக்கிழமைகளில் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து உடலில் பூசிக்கொள்கிறார்கள். இதனால் நோய் நீங்கும் என்பது நம்பிக்கை. கோரக்க சித்தருக்கு அருள் புரிந்தவர் என்பதால் இத்தல இறைவன் சித்தநாதேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்.
போற்றி நேயத்தே.
மகரிஷியான மேதாவிக்கு ஒரு சமயம் மகாலட்சுமியை தனது மகளாக பிறக்க வேண்டும் என ஆசை எழுந்தது. அதற்காக இத்தலத்தில் உள்ள தீர்த்தக்கரையில் வஞ்சுல மரத்தின் அடியில் சிவனை வேண்டி தவம் இருந்தார். மேதாவியின் பக்தியில் மகிழ்ந்த சிவன் திருமாலிடம் மகாலட்சுமியை மேதாவிக்கு மகளாக பிறக்க அனுமதிக்கும்படி கேட்டுக்கொண்டார். திருமாலும் சம்மதித்தார். ஒரு பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில் தடாகத்தில் தாமரை மலரில் மகாலட்சுமி அவதரித்தாள். அவளுக்கு வஞ்சுலாதேவி என பெயரிட்டு வளர்த்த மகரிஷி திருமாலுக்கே மணம் முடித்து கொடுத்தார். மேதாவி மகரிஷிக்கு காட்சி தந்த சிவன் இத்தலத்திலேயே எழுந்தருளியுள்ளார். இங்கு அவதரித்த மகாலட்சுமி திருமாலை திருமணம் செய்து அருகிலுள்ள நாச்சியார் கோவிலில் அருளுகிறாள். எனவே இவளுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களில் பட்டுப்புடவை, சீயக்காய், எண்ணெய், பொங்கல் பானை, வெல்லம் என இங்கிருந்து பிறந்த வீட்டு சீர் கொடுக்கின்றனர்.
வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் இங்கிருந்து சிவன் அம்பிகை இருவரும் பெருமாள் கோவிலுக்கு செல்கின்றனர். இங்கு மகாலட்சுமிக்கு தனி சன்னதி இருக்கிறது. இவளது அவதார தலம் என்பதால் இவள் குழந்தை வடிவில் காட்சி தருகிறாள். எனவே மழலை மகாலட்சுமி என்று அழைக்கப்படும் இவளுக்கு பாவாடை சட்டை அணிவித்து அலங்காரம் செய்கிறார்கள் பக்தர்கள். சரியாக பேச்சு வராதவர்கள், குரல் வளம் சிறக்க வேண்டுபவர்கள் இங்கு சிவன் அம்பாளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். மூலவர் சித்தநாதேஸ்வரர், தாயார் சௌந்தரிய நாயகி சௌந்தரநாயகி, தல விருட்சம் பவளமல்லி, தீர்த்தம் சித்தநாத தீர்த்தம், சூல தீர்த்தம். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார்.
கண்ணுதலான் தன் கருணை
இத்தல விநாயகர் ஆண்ட விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். சௌந்தரிய நாயகி தாயார் தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறாள். இவளுக்கு தை மாதம் கடைசி வெள்ளி அன்று சந்தன காப்பு செய்யப்படுகிறது. மகாலட்சுமி சன்னதி அருகில் ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். இவர் மேற்கு நோக்கி இருப்பது சிறப்பாகும். இந்த தட்சிணாமூர்த்திக்கு எதிரே நவக்கிரக சன்னதியும் இருக்கின்றது. கிரகதோஷம் உள்ளவர்கள் தட்சிணாமூர்த்தியையும் நவக்கிரகங்களையும் வழிபடுகிறார்கள்.
மூடாய் புழுவாய்
பிரகாரத்தில் 3 சண்டிகேஸ்வரர்கள் இருப்பது விசேஷமான அமைப்பு.
பறவையாய்
கோஷ்டத்தில் உள்ள துர்க்கை பிரசன்ன துர்க்கை என்று அழைக்கப்படுகிறாள். இவள் 8 கைகளில் ஆயுதம் ஏந்தி நளினமாக வலது காலை சற்று முன்புறமாக வைத்திருக்கின்றாள். துர்க்கையின் இத்தகைய கோலத்தை காண்பது அரிது.
தேவராய் செல்லா.
அருகில் உமையொரு பாகன், பிச்சாண்டவர், பிரம்மா ஆகியோரும் இருக்கின்றனர். பிரகாரத்தில் சப்தகன்னியர், பஞ்சலிங்கம், ஆண்ட விநாயகர், காலபைரவர், வீரபைரவர் ஆகியோருக்கும் சன்னதிகள் இருக்கின்றது. மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள Kovil-10 ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.